ஹாய் காய்ஸ், நம்ம சேனலில் ஒரு சீரீஸ் தான் பார்க்க போகிறோம். Unlucky பொண்ணும் அதிர்ஷ்டக்கார பையனும். இந்த சீரீஸில் டுவெண்ட்டி ஃபோர் எபிசோட் தான் இருக்குது. எபிசோடாக பார்த்துடலாம் வாங்க. எபிசோட் ஒன். இங்கே ஒரு பொண்ணு அவள் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறா. காதல் தமிழில் எனக்கு பிடிக்காத வார்த்தை, அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் உங்களை ரொம்ப லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவனை தொடும்போது அவனுக்குள்ளே என்னமோ மாற்றம்லாம் நடக்குது. சின்ன வயசில் அவங்க அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டு பிரிஞ்சது, கோவமாக அவங்க அம்மா கார் டிரைவ் பண்ணும்போது ஆக்சிடெண்ட் ஆனது. குட்டி பையனா ஹீரோ ரத்த சகதியாக இருக்கான், அம்மான்னு கத்திக்கிட்டே கண்ணு முழிக்கிறான். இதெல்லாம் நம்ம ஹீரோவோட கனவு. பாஸ், நம்ம லெஜெண்டரி ஹீரோஸ் கேமோட எல்லா டேட்டாவும் கலெக்ட் பண்ணிட்டேன். ஒரு குட் நியூஸ் பாஸ், நம்ம கூட டைஅப்பில் இருந்த ஏழு கம்பெனி இப்படி பதினேழு கம்பெனி ஆயிடுச்சு. யூஏ இருக்கா? இல்லை பாஸ். அதுக்கு நம்ம ப்ரொப்போசலை தயார் பண்ணி அனுப்புங்க. ஹீரோ ஒரு டேப்லெட் எடுத்துகிட்டு போகிறான். நான் தான் வான், இருபத்தி ரெண்டு வயசாகுது, கிராஃபிக்கல் டிசைன் முடிச்சிருக்கேன். ஒரு கேம் தயாரிக்கிறது தான் என்னோட லட்சியமே. ஜெட்எம்ஜி கம்பெனியில் எப்படியாவது சேர்ந்தே தீருவேன். ஸ்டாப் ஸ்டாப், சுச்சோ மிஸ் ஆகிடுச்சே. என்னோட அன்லக்கி என்னை எவ்வளோ ஃபாலோ பண்ணாலும் நான் வாய்ப்பை மிஸ் பண்ணவே மாட்டேன்னு சைக்கிளை வேகமாக எடுத்துகிட்டு கிளம்புறான். பார்த்தா ஒரு குட்டி பையன் கூட அவளை ஓவர்டேக் பண்ணி போய்கிட்டு இருக்கான். என்ன இந்த நுவானை இன்னும் காணோம், ஒருவேளை அவளுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ? இதை யோசிச்சுட்டு இருக்கும்போதே அங்கே ஒரு பொண்ணு வாரா. உங்களை பார்க்க நான் வந்துட்டேன். நுவான், நீ ஏன் இன்னும் இந்த பக்கம் வரல? கவலைப்படாதடி, இன்னும் ரெண்டு பிளாக் முன்னாடி தான் இருக்கேன், சீக்கிரமே அங்கே வந்துடுவேன் சொல்லிட்டு ஃபோன் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வயசான ஒரு குறுக்க வந்துடுறாரு. இடிக்க போகிறோன்னு பிரேக் போட்டதில் நம்ம ஹீரோயின் தவக்கலை மாதிரி இருக்கான். ஃபோன் வேற சாக்கடையில் போய் விழுந்துருச்சு. நுவான் நுவான் ஏன் பேச மாட்ற? ஷென்ரன், என்னோட அன்லக்கி எப்போவுமே நான் ஃபாலோ பண்ணிகிட்டே வருது, இருந்தாலும் இதுக்கெல்லாம் நான் மனசு தளர மாட்டேன், கண்டிப்பாக இப்போ வந்துடுவேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்த கார் அவன் மேலே தண்ணி அடிச்சுட்டு போயிடுது. பாஸ் இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவாருன்னு சொன்னோன்னே அங்கே ஆஃபீஸே அல்லோல கல்லோலப்படுது. எல்லாருமே க்ளவுஸ் போட்டுக்கிறாங்க. ஆஃபீஸே படு க்ளீனாக இருக்குது. செக்ரட்டரி பார்க்குறான், அவங்ககிட்ட ஒரு க்ளவுஸ் தான் இருக்குது, இதை வச்சு இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு செக்ரட்டரி கார் கதவை திறந்து விட்றாரு. ஹீரோவும் கிளம்பி போகிறான். நல்ல வேளை அவர் பார்க்கல நினச்சிட்டு இருக்கும்போதே செக்ரட்டரி உனக்கு சம்பளத்தில் பாதி கட்டு அப்படின்றான். பாஸ் அவனோட க்ளவுஸ் இல்லாத கண்டுபிடிச்சிட்டான். மீட்டிங்க்கெல்லாம் தயாராக இருக்கா? ரெடியாக இருக்குது பாஸ், இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது மீட்டிங்க்கு. சரி எல்லாம் தயாராக இருந்தால் ஆரம்பிச்சிடலான்னு சொல்லவும் கம்பெனிக்கு நிறையா பேர் இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க. பயங்கர ஹாப்பியாக. நுவானை இன்னும் காணுமேனு ஃப்ரெண்டு பொண்ணு பதறிட்டு இருக்கப்போ நுவான் கரெக்டாக அங்கே வந்துடுறா. வா வா சீக்கிரம் மீட்டிங் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றா. இன்னும் பத்து நிமிஷம் இருக்கேடி மீட்டிங்க்குன்னு. இல்லை பாஸ் இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டதுனால சீக்கிரமாக ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னடி மூஞ்சல கோலம் அப்படின்னு கேட்குறா. வர்ற வழியில் ஏகப்பட்ட பிரச்சனை. பரவாயில்லடி, இதுக்கெல்லாம் நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு ஷூ புது ட்ரெஸ்லாம் வச்சுருக்கா. நீ ரொம்ப பாவண்டி, வா வா சீக்கிரம் ட்ரெஸ் மாற்றுன்னு கூப்பிட்டு போகிறா. ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு உள்ளே நுழையலான்னு போகும்போது டோரை லாக் பண்ணிடுறாங்க. நானும் இங்கே இன்டர்வியூக்கு தான் வந்திருக்கேன்னு அந்த பொண்ணுகிட்ட எவ்வளோ பேசி பார்க்குறான்.
ஒரு நிமிஷம் லேட்டாக வந்தால் கூட சார் கதவு திறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான்னு சொல்லவும் ஹீரோயினுக்கு முகமே வாடி போயிடுது. அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. ரொம்ப சோகமாக ஃப்ரெண்டு பொண்ணுகிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா. நான் என்னடி பண்ணுவேன், அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிட்டேன், பஸ்ஸை விட்டுட்டேன். சரி போனால் போதுன்னு சைக்கிள் எடுத்துகிட்டு வந்தால் குறுக்க ஒரு பெரியவர் வந்துட்டார். இருபத்தி ரெண்டு வருஷமாக என் Unlucky எல்லா இடத்துலையும் என்னை ஃபாலோ பண்ணிட்டு தானே வருது அப்படின்றா. அப்படிலாம் சொல்லாதடி, நீ ஒரு தேவதை. ஓ, Unlucky தேவதைன்னு சொல்கிறியா? ஆனால் அந்த லக்ஸரி கார் மட்டும் என் மேலே தண்ணி அடிக்காமல் இருந்தா நேரம் கரெக்டான டயத்துக்கு நான் வந்திருப்பேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கார் இங்கே நிற்கிறத பார்க்குறான். இந்த கார் தாண்டி, இந்த காரோட ஓனர் என்கிட்ட கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த காரா? நல்லா பார்த்து சொல்லு. ஆமாடி, இதே கார் தான். அவன் மட்டும் என் முன்னாடி வந்தா அப்படின்னு அந்த காரை உதைக்க போலான்னு போறா. ஷூ பறந்து போய் நம்ம ஹீரோ முன்னாடியே லேண்ட் ஆகுது. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் தான் அந்த காரோட ஓனரா? நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும். இன்றைக்கி ஒரு பெரிய இன்டர்வியூ நான் மிஸ் பண்ணதுக்கே உங்கள் கார் தான் காரணம். என் மேலே தண்ணி அடிச்சுட்டு நிற்காமலே போயிட்டீங்க. இப்போ நீங்கள் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே ஆகணுன்றா. ஏய் கொஞ்சம் அமைதியாக இருன்னு ஃப்ரெண்டு பொண்ணு எவ்வளோ சமாதானப்படுத்த பார்க்குறா. யாராக இருந்தால் எனக்கு என்னடி, நீ அமைதியாரு, இன்றைக்கி நான் மன்னிப்பு கேட்க வைக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா. ஹே அவர் தான் என் பாஸ்டி அப்படின்னு சொல்லவும் ஹீரோயின் அச்சோ ஆ சாரி சார் அப்படின்றா. உண்மையிலேயே இந்த கார் தண்ணி அடிச்சதுனால தான். சரி உனக்கு ஒரு சான்ஸ் தரேன்னு ஹீரோயின் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறா. இன்டர்வியூ ஆரம்பிக்குது. இது என்னடா செட்டப்பு, ஹீரோ அந்த கடைசியில் உட்காந்துருக்கான், ஹீரோயின் இங்கிட்டு நிற்கிறா. நம்ம பேசுறதா இவர் காதில் கேட்குமா? கிராஃபிக்கல் டிசைனர் முடிச்சிருக்கீங்க, ஆனால் நீங்கள் வேறு எந்த ஜாப்புக்கும் ஏன் ட்ரை பண்ணலை? நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ப்ராஜெக்ட் ரெடி பண்ணிகிட்டு இருந்தனால என்னால் வேறு எங்கேயும் வேலை செய்ய முடியலை. சரி ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணிருக்கீங்க, அதை காமிங்கன்னு சொல்லும்போது வேகமாக அதை காமிக்கலான்னு திறக்கிறா. பார்த்தா தண்ணியில் அது நனைஞ்சு பிஞ்சு போச்சு. உனக்கு டைமுக்கு வரவும் தெரியலை, உன் வேலையை பத்திரமா வச்சுக்கன்ற அக்கறையும் இல்லை, உனக்கு இங்கே வேலை இல்லைன்றான். ஹீரோயின் அவ்வளோதான், வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சோகமாக வெளியில் போயிட்டுருக்கா. அப்போ அவளுக்கு ஒரு கால் வருது. நுவான் நல்லா இருக்கியாம்மா? இன்னைக்கு இன்டர்வியூக்கு போனியே, என்ன ஆச்சு? வழக்கம் போல் இந்த இன்டர்வியூ ஊற்றிக்கிச்சுமா. ஓ சரிம்மா, உனக்கு பணம் ஏதாவது வேணுமா? இல்லை வேணாம்மா. உனக்கு நான் எவ்வளோ நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் கல்யாணம் பண்ணிக்கோன்னு. அம்மா எனக்கு இன்னொரு ஃபோன் வருது, நான் ஃபோனை வைக்கிறேன். ஓ அப்பாடா, என் வாழ்க்கையே ஏற்கனவே சோகத்தில் போய்கிட்டு இருக்கு, இதில் கல்யாணம் வேறையா. ஹீரோயினுக்கு அவங்க அப்பா மெசேஜ் அனுப்பியிருக்காரு, பணம் ஏதாவது வேணும்னா கேளுமான்னு. ஹீரோயின் ஹோட்டலில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கான். காசும் தீர்ந்து போச்சு. ஏதாவது பார்ட் டைம் ஜாபுக்கு போகலாமா? ஃபுட் டெலிவரி? ம் வேணாம், வேலை பார்க்க டைம் கிடைக்காது. ரொம்ப மோசமான செட்எம்ஜி கம்பெனி. ஆமாம், ரொம்ப மோசமான இசட்எம்ஜி கம்பெனி. ரொம்ப மோசமானவன், ரொம்ப ரூடானவன். ஆமாம், ரொம்ப இரக்கமே இல்லாதவர். நீங்கள் நீங்களும் அதே கம்பெனியில் தான் வேலை செய்கிறீங்களா? ஆமாம். நீங்கள் இனிமேல் அந்த கம்பெனியில் வேலையே செய்யாதீங்க. ஆமாம். உங்களையும் அவர் ரொம்ப மோசமாக நடத்தினாரா? ஆமாம். இனிமேல் அங்கே நீங்கள் வேலைக்கு போகாதீங்க. அப்போ ஹீரோயினுக்கு ஒரு ஆரஞ்சு ஜூஸ் வருது.
அவனை பார்க்குறான். அவன் ரொம்ப சோகமாக இருக்க மாதிரி இருக்குந்தாங்க, அந்த ஜூஸை நீங்கள் குடிங்கன்றான். உடனே அவன் எடுத்து மடக்கு மடக்குன்னு ரெண்டே மடக்கில் குடிச்சு முடிச்சிடுறான். சரி உங்கள் சோகத்தில் நம்ம பங்கெடுத்துப்போம், வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சாப்பிட்லான்னு போகும்போது உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லை, இதுதான் இருக்குது, இதை வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறான். இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா பாக்ஸை வாங்காமல் போகிறான். கவலைப்படாதீங்க, இது வரைக்கும் இருக்க உங்கள் அன்லக்கியெல்லாம் முடிஞ்சு இனிமேல் உங்களுக்கு எல்லாமே லக்காக மாறும், உங்களுக்கு பிடிச்சவர் உங்களை தேடி வருவான்ட்டு போகிறான். நம்மளை பார்த்தா எல்லாருக்கும் பைத்தியக்காரி மாதிரி தெரியுதோ அப்படின்னு நினச்சிட்டு ஹீரோயின் கிளம்பி போயிடுறான். நம்ம ப்ராஜெக்ட் ரெடி ஆகிடுச்சா? ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு பாஸ். யூயோட நம்ம மீட்டிங் நாளை காலைல பத்து மணிக்கு பாஸ். சரி நான் பார்த்துக்கிறேன். இல்லை பாஸ் நானே பார்த்துக்கிறேன். ஓ ரொம்ப நன்றி அப்படின்றான். பாஸ் நம்ம அப்படியே பழகி இருக்கோம், இதுக்கு பதிலாக கொஞ்சம் சம்பளத்தை இன்க்ரிமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். சரி பாஸ் நான் நைட்டு போயிட்டு வரேன், நீங்களும் பத்திரமா இருங்க. ஹீரோ ஃபைல் எடுத்து பார்க்கும்போது அதில் ஹீரோயின் கொண்டு வந்த சின்ன பீஸ் டிராயிங் இருக்கும். அது நல்லா இருக்கேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் தூங்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு ஒரு கால் வருது. நீங்கள் அழைக்கும் சப்ஸ்கிரைபர் தற்போது தொடர்பு எல்லைக்கு வெளியே இல்லைன்னு ஃபோனை கட் பண்ண பார்க்குறா. நுவான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னை நீ பிக்கப் பண்ண வரலைன்னா உன் அக்கௌண்ட்டில் கேப் புக் பண்ணிடுவேன். ஷேமிங் என்ன சொல்கிற? அக்கா கொஞ்சம் யோசிக்க விடு. லக்ஸரி காராக புக் பண்ணவா? டேய் அவசரப்படாதடா, நான் கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்துடுறேன். பரபரப்பாக ஓடி வரும்போது பாக்ஸில் அவன் கொடுத்த கிஃப்ட் இருக்குது. அதை எடுத்து பார்த்தா ஒரு கண்ணாடி இருக்குது. அதில் எழுதியிருக்கு, இந்த கண்ணாடி மற்றவங்களோட மனசை உங்களுக்கு காட்டும், தங்கமாக மின்ற ஒருத்தரை பார்த்தா அவரை மிஸ் பண்ணிடாதீங்க, அவரை உங்கள் லைஃப் பார்ட்னராக ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளை பார்த்தா இந்த உலகத்தில் எல்லாருக்கும் பைத்தியக்காரங்க மாதிரி தான் இருக்கோ. சரி போட்டு பார்ப்போன்னு போடுறா. பார்த்தா சுற்றி இருக்கவங்கெல்லாம் அன்பாக இருக்கும்போது ஹார்ட்டின் பறக்குது. கூட நம்ம ஹீரோயினால் நம்பவே முடியலை. ஒருவேளை இது உண்மைதானா? அப்போது எனக்கும் பாய் ஃப்ரெண்ட் கிடைப்பானா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோ அந்த பக்கமாக போகிறான். அவன் மேலே கோல்டன் ஆறாவாக மின்னுது. ஒருவேளை இவன் தான் அவனா? பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகிறான். இவன்கிட்ட ஏதோ இருக்குது. ஒருவேளை இவன் தான் குட் லக் கொண்டு வர ஏஞ்சலா? என் வாழ்க்கையும் இனிமேல் சந்தோஷம் தான் நினச்சிட்டு இருக்கும்போதே பூந்தொட்டியை தள்ளி விட்டுறான். இவன் ஃபாலோ பண்ணிகிட்டே வரான்னு சொல்லிட்டு அவன் கண்டுபிடிச்சிட்டு பின்னாடியே வரான். இவன் பாத்திரக்கூடாதுன்னு ஓடி போய் இவன் டாய்லெட்டுக்குள்ளே ஒளிஞ்சிடுறான். வரேன்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் ஆகியும் இவன் வரலையே, ஒருவேளை மறுபடியும் ஏதாவது பிரச்சனை மாட்டிக்கிட்டாளா? நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன உன் கனவை அச்சீவ் பண்ணிட்டா? நீ உன் கனவுக்கே முதல்ல ஹானஸ்ட்டாக இல்லை, எப்போவுமே நேரத்தை குறை சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல, கடுமையாக முயற்சி பண்ணணும்னு சொல்கிறான். ஹீரோயினுக்கு அப்படியே ஜிவ்வுன்னு பற்றிக்கிட்டு வருது. யூஏ கிட்ட நீங்கள் வேலை செய்யணும்னா உங்கள் கம்பெனியோட ஃபுல் ப்ராஜெக்ட் டீட்டெயிலும் எங்களுக்கு வேணும், எல்லா டேட்டாஸும் வேணுங்கிறான். நம்ம வந்து நம்ம பண்ண போகிற ப்ராஜெக்டை பற்றி பேசுவோன்றான். இல்லை எங்களுக்கு எல்லா டேட்டாஸும் வேணுங்கிறான். இவன் பேசுகிறது சரியாக வரலன்னு ஹீரோ எந்திரிச்சிட்றான். என்ன அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க? இல்லை இது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வெளியில் வந்துடுறான். மறந்துடாதீங்க, உங்கள் போட்டி கம்பெனியும் எங்கள் கூட டீலில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கான். டேய் உன்னை பிக்கப் பண்ணலாம் இப்போ டைம் இல்லை, நீ நேராக ஸ்கொயர் ஹோட்டலுக்கு வந்துடுங்கிறா. அங்கே என்ன பண்ணுற? நான் ஒருத்தனை பழி வாங்க போகிறேன்.
நம்ம ஹீரோயின் எப்படி பழி வாங்கினான்னு நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். ஹா பாய். நம்ம சீரீஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.